ஆ ஆ, திருக்குறள் இருபத்தி ரெண்டாவது பாடத்துல ஆ, அது வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? வாழ்க்கையின் குறிக்கோள் ஆ, நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் பக்கம். திருக்குறளில் சில முக்கிய பகுதிகள் பகுதிகளின் சுருக்கமும் அதை ஒட்டிய சில சிந்தனைகளும்.
படிக்கட்டுங்களா ஐயா?
ஆ, படிக்கலாம்.
மனித வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன?
ஆ.
வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
ஆ. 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 ஆ.
வாழ்வாங்கு வாழ்தல் என்பது எப்படி? தவம் செய்வார் தம்கருமம் செய்வார் மற்றெல்லாம் அவ அவம் செய்வார் ஆசை ஆசைப்பட்டு.
ம். ம். ம்.
தவம் செய்வது எப்படி?
ம்.
புறநோய் நோற்றல் உயிர்க்கு ஊறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உற்ற நோக்கிப் பசியை வெல்வது எப்படி?
ம். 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 ஆ. ஆ. ஆ.
அருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி எனின்.
ஆ. ம்.
அருந்தியது அற்றது நீர். உடலுக்கு நோய் எப்படி ஏற்படுகிறது?
ம்.
இதனினும் கடினும் நோய் செய்யும் நூலோர் வலியர்களா எண்ணிய மூன்று.
ம். ம்.
ஜீரண நீர்கள் சுரந்தாலே அவை நோய் செய்யும். சுரந்தாலே அவை நோய் செய்யும்.
மனித குலத்தின் வறுமைக்கு காரணம் என்ன? ஆ.
மனித குலத்திற்கு வறுமைக்கு காரணம் என்ன?
ம்.
சிலர்பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலாதவர்.
ம். அஹ் மறுபடியும் இது என்ன புரியுது உங்களுக்கு? இந்த அதுக்கப்புறம் மனித குழந்தை பிறக்கும் பொழுது ஐந்தரோடு பிறக்க அதெல்லாம் சரி. இந்த முதல் அந்த திருக்குறள் வரிசைப்படுத்தியிருக்காரு. அந்த வரிசைக்கு பொருள் புரியுதான்னு பாருங்க. அந்த திருக்குறள் வரிசைப்படுத்தியிருக்காரு. ஏன் அப்படி வரிசைப்படுத்தியிருக்கணும்? என்ன புரியுது? வணக்கம். ஏன் அந்த வ- இது திருக்குறள் வரிசைப்படுத்தியிருக்காங்க? ஏன் திருக்குறளை வரிசைப்படுத்தியிருக்காங்க? அஹ் எதனால அப்படி வரிசைப்படுத்தியிருக்காங்க? என்ன நோக்கத்துல வரிசைப்படுத்தியிருக்காங்க? அஹ் அந்த வரிசையின் சரியா இருக்கான்னு பாருங்க.
நம்மளுடைய குறிக்கோள் என்னவா இருக்கணும்னா, வையத்துல வாழ்வாங்கு வாழணும்.
ம்.
ஆ அது புரியுதுங்கய்யா.
ஆ.
அதுக்கப்புறம் எது வாழ்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தவம் செய்யணும்.
ஆ. ஆ.
ஆ தவம் செய்யணுன்றது எப்படி அப்படின்னா, உற்ற நோய் பசியாகிய நோய நம்ம வந்து இல்லாம அப்படி பண்றதுக்கு எந்த மருந்துமே நீரை மற்றும் அருந்தினால் போதும் அப்படின்றது புரிய வருதுங்கய்யா.
ஆ. ஆ. ம். ம்.
அதுக்காக அந்த குறள சொல்லிருக்காங்க.
ம். ம்.
வரிசைப்படுத்திருக்காங்க. அப்போ ஜீரண நீர், அதாவது நீர்
ம். ம். ம்.
உடலை தூய்மைப்படுத்துறது.
ம்.
ஆ வாதம், பித்தம், கபம் அப்படின் அப்படின்றது சரியா குறையினும் குறையினும் அந்த குறள்ல அததான் சொல்றாங்க.
ம். ம்.
குலத்தின் வறுமைக்கு காரணம் என்ன அப்படின்றது அ வந்து நோய் இல்லாம ஆ வாழ்றவங்க தான் வறுமை இல்லாம வாழ்ற குலத்தார் அப்படின்றத வரிசைப்படுத்திருக்காங்க.
ம். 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 என்ன அ, சுருக்கமா சொல்லுங்க. ஆ, என்ன என்ன புரிஞ்சுக்கிறீங்க? இதுல எவ்வளவு வரிசை ப- வரிசை சரியா இருக்கா? இந்த மாதிரி தான் நம்ம வாழ்றோமா? இப்படித்தான் உலகம் வாழுதா? இதை இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தான் நம்ம வாழ போறோமா? ம்.
இத அடிப்படையா வச்சு வா வாழ்ந்தோம்னா ம் நம்ம வந்து நம்மளோட இப்ப நம்ம நீர் பயிற்சியில இருக்கிறனால எல்லாமே எளிமையாயிடுச்சுங்கய்யா.
ஆ இல்லைங்க சார், எல்லாமே இல்லை.
ஆ.
இது வரைக்கும் நம்ம எடுத்துக்கொண்ட உணவுக்காக எடுத்துக்கொண்ட முயற்சி, நம்ம காலையில் எந்திரிச்சுன்னு உணவு பழக்கங்கள், அஹ், மூன்று வேளை உணவு உண்ணும் ஆகார செலவு மிச்சமாகுது. மலம் கடிக்கிற பழக்க வழக்கம் குறைஞ்சு போகுது. எவ்வளோ மிச்சமாகுது. உணவு பஞ்சம் உலகத்துல கிடையாது. ம். ஆஹ் அந்த பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது சக்தியை வெளியிருந்து எடுத்துக்கிறோம்.
ஆமாங்க.
சக்தியை வந்து உணவிலிருந்து எடுத்தது போய் சக்தி நம்ம நேரடியாக எடுத்துக்கொள்றோம். இதனால வந்து என்ன ஆகுது? ஆரோக்கியம் கிடைக்குது. நீர் பயிற்சி செய்யறப்ப ரத்தம் சுத்தமாகுது. நீரை வந்து தொடர்ந்து மருந்து மாதிரி மருந்து மாதிரி தான் இருந்துரும். நீரே மருந்து. அப்போ உணவு உற்பத்திக்கு தான் உணவு உற்பத்திக்கு தான் தண்ணி செலவாகுமே தவிர அஹ், உடல் சுத்தத்துக்கு தண்ணி சத்து ரொம்ப குறைவால இருக்கு.
ஆமாங்கய்யா.
உணவு உற்பத்திக்கு தான் பல லட்சம் டன்னு தேவை. ஒரு கிலோ ஒரு கிலோ நெல் உற்பத்தி பண்றதுக்கு ஒரு கிலோ நெல் ஒரு கிலோ நெல் உற்பத்தி பண்றதுக்கு ஒரு கிலோ நெல் உற்பத்தி உற்பத்தி பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் கிலோ தண்ணி வேணுங்கிறான். ஒரு கிலோ நெல் உற்பத்தி பண்றதுக்கு ஒரு கிலோ நெல் எங்க, ஒரு டன் ஆயிரம் கிலோ தண்ணி எங்க? அதாவது உணவு உற்பத்தி பண்றதுக்கு ஆ- ஆயிரம் மடங்கு தண்ணி தேவைப்படுது. இப்ப நம்ம சுத்தத்துக்கு வரப்ப அந்த தண்ணி நமக்கு கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் உராய்வை குறைப்பதற்கும் மாறுகிறது. அப்ப உணவுங்க தண்ணி தேவையே மிச்சமாயிருது. தண்ணி தேவையே
மிச்சமாயிருது.
ம், வீட்டுல சமைக்கிற வேலையே இல்லாத பொழுது அந்த தண்ணி மிச்சம்.
குடிக்கிற தண்ணியும் குறைஞ்சு போகுது. குடிக்கிற தண்ணியும்
குறைஞ்சு போயிருது.
எங்க கொண்டு போய் இதுக்கு என்ன, இதுக்கு ஈடு இணையே இல்லாத அளவுக்கு இது போகுது. இப்ப நான் வந்து அஹ், உணவு பழக்கத்தை குறைச்சிருக்கேன். இதனால அவனுக்கு உணவு தேவை குறைஞ்சு போச்சு. எனக்காக உற்பத்தி பண்றதுக்காக தண்ணி செலவும் குறைஞ்சு போகுது. இப்ப எனக்கு ஒருத்தர் உற்பத்தி பண்ணி தரேன்னு வச்சுக்க, அவனுக்கு தண்ணி செலவு குறைஞ்சு போச்சு. அரிசி உணவு, அஹ், அந்த அரிசிங்கிற மாதிரி அரிசி, கம்பு, சோளம், ராகி இதெல்லாம் உற்பத்தி பண்ணுகின்ற அதுக்கு பல லட்சம் டன்னு தண்ணி மிச்சமாகுது. பல லட்சம் டன்னு தண்ணி மிச்சமாகுது. இதுல பல லட்சம் டன்னு தண்ணி மிச்சமாகுது. அப்ப இயற்கை சக்தி வாழுகின்ற பொழுது நமக்கு எ- தண்ணியே மிச்சமாகின்ற பொழுது எல்லாமே மிச்சமாகுது. ம். அடுத்தது அப்ப இது அஹ், யோசிச்சு பார்த்தா யோசிச்சு பார்த்தா தெரியும். சமைக்கிறப்ப தண்ணி அதிகமாக செலவாகுது. சமைத்த அந்த பாத்திரங்களை கழுவுவதற்கு தண்ணி அதிகமாகுது. அதனால் உடம்பு கெட்டு போகுது. அதனால் நோயும் பெருகுது. கடைசியில தின்னு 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 அந்த தனக்கு வைத்தியம் தெரியாம செத்து போறான். அதுக்கும் செலவாகி செத்து போயிடுறான். வைத்தியம் தெரியாம தின்னு அதையும் கெட்டு போயிடுறான். மொத்தத்துல உணவு என்பது சர்வதேச நாசம் பண்ணி விடுகிறது. இந்த வாழைக்காட்டுல பூந்த யானை மாதிரி ஒரு மரத்தை சாப்பிட்றதுக்கு ஆ, ஒரு மரத்தை சாப்பிட்றதுக்கு தான் போகும். அந்த உடல்ல அங்கேயும் இங்கேயும் பட்டு பட்டு தானாவே பல மரங்கள் அழிஞ்சு போகும். வாழைக்காட்டுல பூந்த யானைம்பாங்க. அது சாப்பிட்றது ஒரு மரம் தான். அழிவு பார்த்தீங்கன்னா பல மரங்கள் அழிஞ்சு போகும். இந்த மாதிரி தான் மனிதன் ஒரு தப்பு செய்ய போய் சர்வதேச நாசமாகறான். சரி, மனித குழந்தை பிறக்கும் பொழுது அதை படிங்க. மனித குழந்தை பிறக்கும் பொழுது ஐந்து அறிவுடன் பிறக்கிறது. ம்.
குழந்தை பிறக்கும்போது ஐந்தறிவுடன் பிறக்கிறது. பிறகு ஆறாவது அறிவு இயற்கையாகவே வளர்கிறது.
ஆ. ம்.
ஏழாம் அறிவாகிய யோக பயிற்சி கல்வி அறிவினால் ஏற்படுகிறது.
ம்.
ஐந்தறிவு பிராணிகளும் மனித குழந்தைகளும் பல் விளக்குவதில்லை.
ம். ம். ம்.
எந்த வயதில் ஒரு குழந்தை பல் விளக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறதோ அப்பொழுது அதன் உடல் சாதாரண உணவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது ஆரம்பித்து விட்டது என்று பொருள்.
ம். இது என்ன? இதுதான் இதுதான் அடிப்படை. ம். அப்ப விளக்குகள் வந்து அது பல்லு விளக்கணும்னு அவசியம் இல்லை. ஆஹ் அது பல்லு விளக்கும் தெரியாது, பல்லு விளக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அதுவே ஐந்தறிவு உள்ள குழந்தை பல்லு விளக்குது. குழந்தைக்கு ஐந்தறிவுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆறாம் அறிவு பிற்பாடு தான் வளரும். சரி, அப்ப ஒரு குழந்தை ஒரு குழந்தை பல்லு விளக்க ஆரம்பிச்சிருது. பல்லு விளக்க ஆரம்பிக்கும் பொழுது அது எதுக்கு தயாராயிடுச்சு?
அடுத்த இதுக்கு ஆறாம் அறிவு.
உணவு உண்பது தயார்.
பல்லு விளக்க பல்லு பல்லு விளக்கும் பொழுது அது எதுக்கு தயாராயிடுச்சு? அது
ஐந்தறிவு இருக்கு. பல்லு விளக்கம்.
குழந்தை குழந்தை வந்து ஐந்தறிவு தான். அதை சாதாரண உணவை சாப்பிடுது. சாதாரண உணவை சாப்பிடுகின்ற பொழுது உடம்பு எதிர்க்குது. அது அது வந்து அதை கழுவுது. மடி எதிர்க்குது, கழுவுது, அவ்வளவுதான். எதிர்க்குது, கழுவு. இதனால அந்த குழந்தை எதுக்கு இதனால அதனால என்ன அந்த தேவையில்லாத வேலை பண்ணுகின்ற பொழுது அந்த சாதாரண உணவு, சாதாரண உணவுங்க ஒரு ஒரு சொல்ல போடுறோம். சாதாரண உணவு என்ற ஒரு வார்த்தையை போடுறோம்.
கீரை சாப்பிட்ற குழந்தை, கனி சாப்பிட்ற குழந்தை அதுக்கெல்லாம் தேவையில்லை. கீரை சாப்பிட்ற குழந்தை, கனி சாப்பிட்ற குழந்தைக்கு பல்லு விளக்க தேவையில்லை. அஹ் அஹ் பெ- பெற்றோர்கள் தவறான முறையில குழந்தைகள் ஊட்டுறாங்க பாருங்க. பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைக்கு யமனாக இருக்கிறார்கள். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பெற்றோர்கள் குழந்தைக்கு யமனாக இருக்கிறார்கள். குழந்தை சாகிதுங்கிறத பெற்றோர்கள் தான். குழந்தை சாவடிக்கிறது யாரு?
பெற்றோர்கள்.
எந்த பெற்றோராவது கனி கொடுத்து கனி மட்டுமே கொடுத்து வளர்க்குற பெரு பெற்றோர்கள் இந்தியாவில் எங்கேயா இருக்காங்களா? எங்கேயுமே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் கனி மட்டுமே கொடுத்து வளர்க்குற பெற்றோர்கள் எங்கேயுமே இல்லை. எங்கேயாவது இருக்கிறாங்களா? அதுவும் தெரியல. ஏன் அந்த அந்த பெ- அந்த கனிகள் மட்டும் கொடுத்து வளர்க்கின்ற பொழுது இயற்கையாக சுத்தமாகறனால அந்த குழந்தைகள் வந்து பல்லு விளக்க தேவையில்லை. ரெண்டாவது, அந்த குழந்தை இந்த கனிகள் மட்டும் சாப்பிட்டு வளர்க்கின்ற பொழுது அந்த குழந்தை வந்து எந்த தன்மையா மாறுது? சாதாரண உணவை சாப்பிடுகின்ற பொழுது அந்த குழந்தைக்கு என்ன தன்மையா மாறும் சொல்லுங்க. என்ன விருப்பம் என்ன?
உடல் துரு இயல்பாகவே ஏற்படுறதுனால அடுத்த க- கட்டத்துக்கு அவங்க நகர்வாங்க பழங்கள சாப்பிட்டாங்கன்னா.
ம்.
இதுல சாதாரண உணவு சாப்பிட்டாங்கன்னா, அதுல இருக்க மாவு இதெல்லாம் அதுல படியிறதுனால அவங்களுக்கு வந்து உடல் தூய்மை ஏற்படாது.
ம். அதனால என்ன? அதனால என்ன? அதனால என்ன அவங்களுக்கு என்ன?
நோய்வாய்ப்படுவாங்க.
அப்ப பிறக்கும் பொழுது அந்த குழந்தை பல்லு விளக்கும் பொழுது அந்த குழந்தை எதுக்கு தயாராயிடுச்சு?
நோய்வாய்ப்படுவாங்க.
ம். ம். அப்புறம் குழந்தை பல்லு விளக்குனாவே அது எது ஆக போகுது?
நோய்வாய்ப்பட போறாங்கன்னு அர்த்தம்.
ம், இது புரியுதா? ம- இது
மரணத்த நோக்கி.
நோயாளி ஆகும்.
மண்டையில ஏறுது, மண்டையில ஏறுதான்னு கேக்குறேன்.
ம்.
எப்ப மண்டையில மண்டையில ஏறுதான்னு கேக்குறேன். உங்களுக்கு ஏறுதா? இங்க பாக்குறவங்களுக்கு மண்டையில ஏறுதான்னு கேக்குறேன்.
ஏறுதுங்க ஐயா.
ம், அதான் லேசட்டா லேட்டா தான் லேட்டா தான் ஏறுது. ஆ.
ஆமாங்க ஐயா.
பொண்டாட்டி பல்லு விளக்குனாவா எதுக்கு தயாராட்டுன்னு அர்த்தம்?
நோயாளி ஆகும்.
ஆ, புருஷன் பல்லு விளக்குனா எதுக்கு தயாராட்டுன்னு அர்த்தம்?
சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்றதுக்கு. கரெக்டா சரியா சொல்லுங்க. அது சாப்பிட்றதுக்கு தயாராயிட்டான். ஆனா ஆ, நோயாளியாக கடைசியில் எங்க
நோயாளி ஆகும்.
நோய்க்கு.
நோயாளி நோயாளியா மாதிரி கடைசியில் எங்க போயிடுவான்?
சாவுதான்.
ஆ, அப்ப பல்லு விளக்குனாவே எதுக்கு தயாராயிட்டான்?
ஆ.
கடைசி பாயிண்ட் சொல்லுங்க. பல்லு விளக்குனா ஆ, ப- ஆ அதே ஐ, இந்த பாயிண்ட் பிடிச்சி.
சாவு. மரணத்துக்கு ரெ- தேடிக்கிட்டோம்.
ஒரு குழந்தை பல்லு விளக்குனாலும் அது சாவறதுக்கு தயாராயிடுச்சு. பொண்டாட்டி பல்லு விளக்குனாலும் சாவறதுக்கு தயாராயிட்டா. புருஷன் பல்லு விளக்குனாலும் சாவறதுக்கு தயாராயிட்டான்னு அர்த்தம். யாரு பல்லு விளக்காம சுத்தமா இருக்கிறாங்களோ அவன் சாக மாட்டான்னு தெரிஞ்சுக்கணும்.
அப்ப உங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு கவனிங்க. எல்லாருமே எல்லாம் சாகறதுக்கு தயாராயிட்டு இருக்கிறாங்க. இப்போ அஹ், மாட்டிக்கிட்டீங்க. எவன இது இது வந்து பக்தி மார்க்கத்துல எல்லாம் பல்லு விளக்குறானுங்க, கர்ம மார்க்கத்துல எல்லாம் பழ பல்லு விளக்குறானுங்க, அப்புறம் ஞான மார்க்கம்னு சொல்லிட்டு எல்லாரும் பல்லு விளக்குறானுங்க. யோக மார்க்கம் இந்தியாவில கிடையவே கிடையாது. அதெல்லாம் பொய். அத்தனை ஆஸ்பத்திரிக்கு போற கேஸ் அத்தனை. எவன் யோக மார்க்கம் போய் அவனும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தான் இருக்கான். அப்ப பல்லு விளக்கும் பொழுதே தெரிஞ்சு போச்சு எல்லாரும் சாக போறான்னு தெரிஞ்சு போச்சு. நீங்க பல்லு விளக்குற சாதியா அல்லது வந்து பல்லு விளக்காத சாதியான்னு முடிவு பண்ணிக்கோங்க. திருப்பி நாம வந்து மறுகட்டமைப்பு பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது பத்தாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் நம்ம இது மறுகட்டமைப்பு பண்ண வேண்டியது. இந்த இந்தியாவில் நீ வந்து இந்த புத்தகத்தை படிக்காம எவனும் ஆரோக்கியமா சாக முடியாது. ஆரோக்கிய சாவுன்னு ஒண்ணு இருக்கு, நோய்வாய்ப்பட்டு சாவுதுன்னு ஒண்ணு இருக்கு. ஆரோக்கியமா சாகுறதுக்கு பேரு தான் சமாதி நிலைன்னு சொல்லுவாங்க, அல்லது விருப்பப்பட்டு சாகிறது. சட்டையை கழட்டி வச்சுட்டு போறது. இப்ப சட்டை இருக்குன்னு வச்சுங்க, அழகா கழட்டி வச்சுட்டு அப்படியே போறது, அது வந்து அஹ், தொந்தரவு இல்லாம போறது. சட்டையை பிச்சுட்டு போறதெல்லாம் இப்ப யோக மண்டலத்தில் இருக்கிறவங்கள, யோக மண்டலத்தில் இருக்கிறவன் பக்தி மார்க்கத்தில் வரும் போற சட்டையை கிழிச்சிட்டு சாகுறான். அப்ப தெரிஞ்சு போச்சு. இப்ப உனக்கு எவன் சட்டை கிழிச்சிட்டு சாகுறானோ அவனுக்கு அறிவே இல்லைன்னு அர்த்தம். யோகத்தை பேசிட்டு ஆஸ்பத்திரிக்கு சாகுறான், அப்ப அவன் இருக்கிற அறிவை அடகு வச்சுட்டான்னு அர்த்தம். யோகத்தை பேசிட்டு ஏமாத்திருக்கான்னு அர்த்தம். யோக மன்றத்தை வச்சு கூட்டம் யோக மத்து யோக மன்றத்தை வச்சுட்டு எப்ப அவன் எவன் ஒருத்தன் கூட்டம் கூட்டமா கூடுறானோ அவன் எல்லாத்தையும் ஏமாத்துறான்னு அர்த்தம். யோக மன்றங்கிற பேர் வச்சுட்டு கூட்டம் கூட்டமா கூட்டிட்டு ஆட்டம் போடுறான் பாரு அவன். ஏன் எது அவன் ஒரு கூத்தாடி. அது யோக கூத்தாடின்னு பேரு. சினிமா கூத்தாடி எப்படி நாட்டுக்கு கெடுக்கிற மாதிரி யோக கூத்தாடிகள் மக்களையும் கெடுக்கிறான். அவன் சினிமா நாட்டை கெடுப்பான், இவன் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள்ங்கிற பேருல எல்லாத்தையும் ஆட்டம் போட்டு அவனையும் கெடுக்கிறான். அப்ப இவனும் கெட்டு போனான், அவனும் கெட்டு போறான். இங்கதான் யோக மார்க்கம். யோக மார்க்கம் தனி மனிதன் விடுதலைன்னு அர்த்தம். இது யாருக்கும் தேவையில்லை. இயற்கையோடு புரிஞ்சுட்டு இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொண்டு இயற்கையோடு சக்தி எடுத்து வாடுறவன் தான் தனி மனிதன். அதனாலதான் தனித்திரு அப்படின்னு சித்தர்கள் சொன்னார்கள். தனித்து இருந்து செய்தல். சரியா? அப்படின்னா பல்லு விளக்குனாவே முடிவு பண்ணிக்கங்க, அவன் சாக போறான்னு அர்த்தம். ம். ஆனா ப- இ- விலங்குகள் பார்த்தீங்கன்னா தனக்கு நோய் வந்துட்டா தானே வைத்தியம் பார்த்துக்கும். ஒரு நாய், பேய், விலங்குகள் எல்லாமே. ஆனா மனிதருக்கு மட்டும் நோய் வந்துட்டா அடுத்தவங்ககிட்ட போறான். இன்னும் கொடுமையா இருக்குது. விலங்குகள் தனக்கு நோய் வந்துட்டு தானே வைத்தியம் பார்த்துக்குது. ஒரு மரத்துக்கு நோய் வந்து தானே வைத்தியம் பார்த்துக்குது. ஆனால் மனிதன் மட்டுமே தனக்கு நோய் வந்துட்டா அடுத்தவங்ககிட்ட போறான். சரி, அடுத்தவங்ககிட்ட போறனால அவன் அஹ், அப்ப அடுத்தவங்ககிட்ட போறனால அவன் எப்படி நல்லா இருக்கிறானான்னு பாருங்க. அப்படி ஏதாவது மருத்துவ கொண்டு போய் தப்பிச்சு வந்தவன் எவனாச்சும் இருக்கானா? மருத்துவம் கொண்டு போய் தப்பிச்சு வந்த எவனாச்சும் இருக்கானா?
இல்லங்கய்யா.
ஏன்னா ஏன் என்ன காரணம்? ஏன் இவன் வந்து அடுத்த கொண்டு போய் தப்பிக்க முடியறது இல்ல? ஒரு விலங்கு தனக்குத்தானே வைத்தியம் எடுக்கின்ற பொழுது அப்ப அதை விட மேம்பட்ட உயிரினம் தானே மனிதன். விலங்கு தன் இருக்கிற அறிவை வைத்து கூட தனக்கு வைத்தியம் பார்க்குது. அப்படின்னு அவனை விட மேம்பட்டவன் தானே உயிர் மனிதன். மனிதனும் அவனை விட மேம்பட்டவன் தானே. கூடுதல் அவனுக்கு என்ன அறிவு இருக்குது விலங்கை காட்டிலும்?
பகுத்தறிவு.
அதையே அவன் பயன்படுத்தல.
அறிவே இல்லாத விலங்குகள் தனக்கு வைத்தியம் பார்க்கின்ற பொழுது பகுத்தறிவு உள்ள மனிதன் ஏன் தனக்கு வைத்தியம் பார்த்துக்கல? சரி, பகுத்தறிவு உள்ள மனிதன் போய் இன்னொருத்தங்க போய் கேட்கறான், அது எப்படி? பகுத்தறிவு உள்ள மனி ஒரு விலங்கு போய் இன்னொரு விலங்குகிட்ட வைத்தியம் கேட்கறது இல்லை. ஆனா இவன் மட்டும் ஏன் அடுத்த கொண்டு வைத்தியம் பார்க்கறான்? அப்படின்னு அவன் பகுத்தறிவை பயன்படுத்தலையா? சரி, அப்படி போறவன் வந்து வைத்தியம் பார்க்கறானா, வைத்தியம் பார்த்து நல்லா இருக்கிறானா? அதுவும் இல்லை. அப்ப எங்க தப்பு நடக்குது? எல்லாம் இந்த மனம் மனம் படுத்துகின்ற பாடு. என்னை அவன் காப்பாற்றுவான்னு தப்பா நினைக்கிறான் பாருங்க, அதுதான் தப்பு. அவனுக்கே தெரியாது இல்லையா? வைத்தியம் பண்றவனுக்கு த- சரி, அப்படி வைத்தியம் பண்றவன் என்னைக்காவது நோய் இல்லாம செத்துருக்கானா? வைத்தியம் பண்றவன், மனுஷனுக்கு வைத்தியம் பண்றவன் தனக்கு நோய் இல்லாம செத்துருக்கானா? அதுக்கும் பதில் இல்லை. வைத்தியம் பார்க்க போறவன் நோய் இல்லாம இறந்திருக்கானா? அதுக்கும் பதில் இல்லை. என்னதான் நடக்கும் உலகத்துல? என்ன கவனிக்கிறீங்களா இல்லையா?
கவனிக்கிறேன்.
ம். என்னைக்காவது கேள்வி கேட்டுக்கிறீங்களா யாராவது? எப்பா வைத்தியம் பார்க்குற நீ எப்படா எப்படி செத்து போயிட்ட நீ? அவனு மாரடைப்பு மாரடைப்புக்கு வைத்தியம் பார்க்குற மாரடைப்புல செத்து போயிடுறான். புற்றுநோய்க்கு வைத்தியம் பார்க்குறோம் புற்றுநோய் செத்து போயிடுறான். மூட்டு வலிக்கு வைத்தியம் பார்க்குற மூட்டு நோய் மூட்டு வலியில் செத்து போறான். ஆசன பயிற்சியில் சிறந்தவங்கிறான், அவன் தான் மூட்டு வலியில் சாகுறான். வஜ்ராசனத்துல சிறந்தவருங்கிறான், அவன் தான் அப்புறம் கடைசியில் வஜ்ராசனம் போட முடியாம செத்து போயிடுறான். அறுபத்தி நாலு ஆசனம் போடக்கூடிய கடைசியில் ஆசனம் போட முடியாத அளவுக்கு செத்து போயிடுறான். என்னடா கொடுமையா இருக்கு.
எங்க ஹாஸ்பிட்டல்லைங்கய்யா, அதாவது எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து எம்டி டாக்டர், லேடி டாக்டரு.
ஆ ஆ
நான் சர்வீஸ்ல இருந்தப்ப பார்த்தீங்கன்னாக்கா, எம்டி டாக்டரு. அவிங்க அம்மாவே அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து இறந்து போயிட்டாங்க, ஒண்ணு.
ஆ ஆ
ரெண்டாவது வந்து இப்போ வந்து ரிட்டயர் ஆயிட்டாங்க.
ஆ
அவிங்களுக்கு இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மூட்டு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க.
ஆ
அவிங்க ஹஸ்பண்ட் எங்க டிபார்ட்மென்ட்டு. வந்து மூட்டு அறுவை சிகிச்சை பண்ணி, இப்ப வந்து அந்த அம்மா வந்து ஆனா எல்லாத்துக்கும் வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ
ஆனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அம்மா எந்திரிச்சு நடக்க முடியல.
ஆட கொடுமையே. ஆ
<laughs> அந்த மாரிதெல்லாம் இருக்கு. அதாவது வந்து வ வ ஊருக்கு தான் உபதேசம் ஒழிய தனக்கு இல்லன்னு சொல்லி ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி அது வந்து
அதேதான். அப்படின்னா வைத்தியம்னு அதாவது என்னன்னா மருத்துவம்னு என்னன்னு யாருக்கும் தெரியாம இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
தெரியல.
மருத்துவம்னு என்னடா கொடுமையா இருக்கு.
ஆமா.
ஆ?
ஆமா, ஆமா. <laughs> என்ன பண்றது?
இவனுக்கு பேரு மருத்துவன். இதுக்கு இது படிக்கிறதுக்கு அஹ், இன்னைக்கு ரெண்டு கோடி மூணு கோடி செலவு பண்ணி படிக்கிறாங்க. செலவு பண்ணி படிச்சு தனக்கு வைத்தியம் பார்த்துக்க கொள்ள முடியல. ஒரு கோடி செலவு பண்ணி வைத்தியம் பார்க்கற ஒரு கோடி செலவு பண்ணி இந்த மருத்துவம் கத்துக்கிறாங்க.
ஆமாமா.
அப்புறம் தனக்கு ஏன் வைத்தியம் பண்ண முடியல? அவங்க தன்னுடைய மூ- தன்னுடைய மூட்டு வலியை போக்க முடியாதவங்க நோயாளியுடைய மூட்டு வலியை எப்படி போக்குவாங்க?
ம்.
தனக்கே கணக்கு தெரியாத பொழுது மாணவனுக்கு எப்படி கணக்கு சொல்லி தருவாங்க?
ஆ. ஆமா. ம்.
இது என்ன நடக்குது உலகத்துல?
அதுதான் அந்த பிசாசு நிலை. சரியா? அதுதான் மந்த நிலை. அதுதான் மந்த நிலை. அந்த மனம் ஐந்துன்னு சொல்றோம்ல, அதுலதான் மாட்டிக்கிடுச்சு. இது வேற ஒண்ணுமே இல்லை. அந்த மந்த நிலை அப்படின்னு பேர். அதுக்கு பேரு முதல்ல சிதறுண்ட வடிவம். சிதறுண்ட வடிவம், ஆஹ் அந்த வடிவத்துக்கு வந்து முதல் மனம் பேரு. அனுபவிக்கிற மனம், சிதறுண்ட மனம், பொருள் தேடுகின்ற மனம். ரெண்டாவது வந்து மந்த ந- மந்த மனம். அதாவது செத்தே கிடந்தாலும் அந்த காரணத்தை அறியாம இவனு சாகிறது. சாராயம் குடிச்சிட்டு அப்படியே திறந்து பிறந்த மேனிக்கு அம்மன் குண்டியோட ஒருத்தன் ரோட்ல படுத்திருப்பான். அதை பார்த்துட்டே போய் இவன் அவன் மேல விழுந்து சாவான். அதுதான் அதான் அந்த மந்த நிலைன்னு பேரு. இதை யாரும் மீட்டெடுக்க முடியாது. இதை அ- இதை அடக்கணும்னா அந்த மூன்றாவது மனம்னு ஒண்ணு இருக்கு. சிந்திக்கின்ற மனம்னு பேரு. அது உடலை பற்றி திணி- சிந்திக்கும், தன்மானத்தை பற்றி சிந்திக்கும், உலக நன்மைக்காக சிந்திக்கும். அதுதான் மூன்றாவது மனம்னு பேரு. அந்த மனம் வேலை செய்யாத வரைக்கும் இந்த சாவு நடந்துட்டு தான் இருக்கும். சரி, குழந்தைகளுக்கு அவர்களின் இளமை பருவத்தில் நாம் இயற்கை உணவு கொடுத்து வளர்க்க வளர்க்க கடமைப்பட்டுள்ளோம். இதனாலேயே திருவள்ளுவர் வான் சிறப்பு, உழவு என்ற அதிகாரங்களை எழுதியிருக்க வேண்டும். ஏன் உழவு நமக்கு தேவையில்லை? குழந்தைகளுக்காகத்தான் அவர் வான் சிறப்பு எழுதியிருக்காரு. குழந்தைகளுக்காகத்தான் உழவு தொழில் எழுதியிருக்காரு. அதனாலதான் திருவள்ளுவர் எழுதினாரு, உழுது வாழ்றவங்க, உழுது உண்டு வாழ்றவங்க தான் உண்மையானவங்க, மற்றவெல்லாம் பிச்சை எடுத்து வாழ்றவன்னு தெளிவா எழுதிட்டார். எவன் சாப்பிட்றானோ அவனை பிச்சைக்காரன்னு அர்த்தம். எவன் உண்டு, அதாவது எவன் உழுது வாழ்றானோ அவன் தான் உண்மையான வாழ்க்கையை வாழ்றவன்னு அர்த்தம். மத்தவங்களாம் யாரு?
பிச்சை எடுத்து.
ஆ, தெளிவா சொல்லுங்க. மற்றவெல்லாம் யாரு?
பிச்சை எடுத்து வாழ்றவங்க.
ஆஹ் ஏன் அப்படின்னா நீங்க உழுது வாழ்றது இல்ல. வள்ளுவர் எழுதுவாரு, உழுது வாழ்றவன் தான் உண்மையானவன், மற்றவெல்லாம் பிச்சைக்காரன் எழுதிட்டாரு. கரெக்டா எழுதிட்டாரு. அப்ப ச- சும்மா சாப்பிடுறவங்க யாருன்னு நினைச்சுக்கிறீங்க? சும்மா உட்காந்து வீட்டுல சாப்பிடுறவங்க யாரு?
பிச்சை எடுக்கிறோம். பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சைக்காரன்னு சொல்லுங்க. பிச்சை எடுக்கிறவங்க இல்ல, பிச்சைக்காரன் தான். அப்படின்னா நம்ம தவம் செய்து வாழ்றவங்களா மாறணும். அப்ப திருவள்ளுவர் சொல்றாரு, அதாவது உண்டு வாழ்றவர்களை காட்டிலும் உழுது வாழ்கின்றவர் மேலானவர். உண்டு வாழ்றவர்களை காட்டிலும், உண்டு வாழ்றாங்க பாருங்க, அவனை காட்டிலும் உழுது வாழ்கின்றவர் மேலானவர். அவர்களை காட்டிலும் தவம் செய்து வாழ்கின்றவர்கள் கீழானவர் என்று திருவள்ளுவர் எங்கேயுமே சொல்லவே இல்லை. அதனால தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். நாம என்ன பண்றோம்? பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு அஹ், தவத்தை மேற்கொண்டுட்டு போயிட்டே இருக்கணும். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்ற எல்லார் அவம் செய்வார் ஆசையின் பட்டு. மற்றவன் பூரா பிச்சைக்காரனுங்க. உணவு திங்கிற பூரா பிச்சைக்காரன் தான். அவன் மட்டுமல்ல, இயற்கைக்கு எதிராக வேலை செய்வான். யார் யார் மூணு மூணு வேளை உணவு திங்கிறானோ, மூணு வேளை இல்ல முப்பது வேளை, ஏ- ஒரு வேளைக்கு மேல சாப்பிட்டாவே அவன் இந்த உலகத்துக்கு ஊதாரின்னு அர்த்தம், உலகத்தை கெடுக்கணும்னு அர்த்தம், அவனால நாடு நலம் பெறாதுன்னு அர்த்தம். இப்ப நாடு நாசமாயிட்டு இருக்க போற காரணம் இந்த உணவு உண்டிக்கிறனால தான். உணவு உண்றது நேரம், உணவு உண்- இந்த உணவு உண்றான் பாருங்க, அவனால நாடு நாசமா போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் திருவள்ளுவர் எழுதினாரு. இந்த வரு உலக வறுமைக்கு காரணமே நோன்பு நோக்காதன் காரணம் எழுதிட்டாரு. உலக வறுமைக்கு காரணம் அமெரிக்காவிலும் பிச்சைக்காரன் இருக்கிறான். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலேயே ஆஹ், பிச்சைக்காரன் இருக்கிறான்னு சொல்லலாம். ஆனால் அமெரிக்காவில் மட்டும் வீடு இல்லாத பிச்சைக்காரன் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. வீடு இல்லாத பிச்சைக்காரர்கள் அமெரிக்கா பேருக்கு தான் அமெரிக்கா தவிர அந்த காட்டுமிராண்டி அமெரிக்கா நாட்டில் ஹோம்லெஸ் பீப்புள்னு இருக்காங்க. ஹோம்லெஸ் பீப்புள் அப்படின்னா வீடு இல்லாதவர்கள் அப்படிங்கிற மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சதவீத மக்களாவது இருக்காங்க. அதாவது அமெரிக்க மக்கள் தொகையில் குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு சதவீதமாவது வீடு இல்லாத மக்கள் பிச்சை எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற அத்தனை பேருமே. சரி, இதனாலேயே திருவள்ளுவர் வான் சிறப்புங்கிற அதிகாரத்தை எழுதியிருக்கணும், உழவுங்கிற அதிகாரத்தை எழுதியிருக்க வேண்டும். வான் சிறப்பு முக்கியத்துவம் கருதி கடவுள் வாழ்த்துக்கு அடுத்ததாக எழுதியிருக்கிறார். விசும்பின் துளிவிலும் அல்லாமற்றாங்கே பசுமுல் தலை காண்பதறிவு என்பது இந்த அதிகாரத்தின் கருத்தாகும். விவசாயம் செய்வது எப்படி? விவசாயத்தை பத்தி சொல்லியிருக்காரு. அந்த தொடுபுழுதி கக்சா உனக்கின் பிடித்தறிவு வேண்டாது சாலப்படும். ஏரிடனும் நன்றாம் எரிவிடல் கட்டபின் நீரிடனும் அதன் காப்பு. திருவள்ளுவர் முறையே, திருவள்ளுவர் அந்த உழவின் முறையை பற்றி எழுதுறார். நொறுங்க உழவோட்டப்பட வேண்டும். அதாவது புழுதி பறக்க, புழுதிக்கால் ஓட அப்படிம்பாங்க. புழுதிக்கால் ஓட அப்படி காத்தடிச்சுன்னா அப்படியே புழுதி பறக்கணும். அந்த அளவுக்கு நெகு நெகு நெகுன்னு இருக்கணும். இன்னைக்கு அப்படியெல்லாம் யாரும் உழ ஓட்டுறது கிடையாது. புரியுதா? இன்னைக்கு அப்படிலாம் யாரும் உழவு ஓட்டுறது கிடையாது. திருவள்ளுவர் முறையே நொறுங்க உழவு செய்தல், எரியிடுதல், களை கட்டுதல், பயிரை பா காத்தல், நீர்ப்பாசனம் என்ற விவசாயத்தை வரிசைப்படுத்துகிறார். பெய்த மழையை தேக்கி நிலத்தில் இருக்கும் தகுதி நன்றாக உழப்பட்ட வயலில் மட்டும் இருக்கும். திருவள்ளுவர் அவர் அவர் காலத்தில் குறைந்த நீர்ப்பாசன வசதிகளை முன்னிட்டு ஆமா, ஆஹ், முன்னிட்டு புன்செய் விவசாயத்தை பற்றி எழுதியிருக்கிறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். விவசாயத்தின் முக்கிய அஹ், முக்கிய முக்கியம் என்ன? விவசாயத்தின் முக்கியத்துவம் என்ன? விவசாயத்தின் முக்கியத்துவம் என்ன? உழுது உண்டு வாழ்றவங்களே மேலானவர், மற்றவெல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிட்றேன்னு எழுதியிருக்காரு அவர் திருவள்ளுவர். அப்ப நாம பசி தாக்கத்தை கட்டு அதை நோன்பு முறையை நம்ம கடைபிடிச்சிட வேண்டியதுதான். பதினஞ்சு வயசுக்கு மேல எல்லாரும் நோன்பு வைக்கணும். அதனால ஆஹ், அரபு நாட்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு வயசுக்கு மேல வருடத்துக்கு ஒரு முறையாவது முப்பது நாள் உண்ணா நோன்பு இருப்பாங்க. நாம அதை வாழ்க்கை பூரா கடைபிடிச்சிடலாம். ஏன்னா உடம்பு நடமாடும் தாவரமாக மாறி நைட்ரஜனை புரோட்டீனா மாற்றி கொடுக்கிறது. இதை வந்து ஓராண்டு பயிற்சி பெறணும். அதனாலதான் எல்லாரும் பயிற்சி கல்லூரியில் சேரணும். மீண்டும் நீங்க வந்து ஆரம்ப பள்ளியில சேரணும். நீங்க இப்ப இருக்கிறதுல உங்களுக்கு எதுவும் பயன்படாது. நீங்க இருக்கிற பக்தி மார்க்கம், நீங்க நம்புற கர்ம மார்க்கம் எல்லாம் வீணா போன மார்க்கம். புரியுதா? நீங்க நம்பிட்டு இருக்கிறதெல்லாம் எல்லாம் வீண். வீ- பழையபடி என்ன பண்றீங்க? அ- அஞ்சு வயசு குழந்தைய மாறி ஒழுங்கா என்ன பண்ணணும்? பாலி பாடத்தை சே பள்ளிக்கூடத்துல இந்த நீரணவு பள்ளிக்கூடத்துல சேர்ந்து உடம்ப கழுவலைன்னா எல்லாத்துக்கும் சங்கு தான். எல்லாத்துக்கும்
சங்குதான்.
சங்குதான். சரியா? <laughs> சரி. உலகத்தின் முதல் உழவன் மண்புழு. உலகத்தினுடைய முதல் உழவன் மண்புழு. அதுவே மண்ணை உழுது பின் அதையே உண்டு. மண்புழு என்ன பண்ணுதுன்னா பூமியை ஓட்ட போடுது, அந்த மண்ணவே சாப்பிடுது. அது உ- மண்ணை உணவாக்கிட்டு உரமா மாத்துது. அந்த உழவன் இப்ப பூமியில கிடையவே கிடையாது, எல்லாம் சாகடிச்சாச்சு. உலகத்தினுடைய முதல் உழவனவே என்ன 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 பண்ணியாச்சு? சாகடிச்சாச்சு. அப்ப உலகத்தினுடைய முதல் உழவன் மண்புழுவே செத்து போயிட்டான். அப்ப பூமி என்ன ஆயிடுச்சு? மலடாக மாறிவிட்டது. இது நம்மாழ்வார் வரைக்கும் சொல்லியிருக்காரு. நம்மாழ்வார் சொல்லிட்டாரு எப்போ எல்லாம் மண்புழுவெல்லாம் கிடையாது, எல்லாம் மலடாகி போச்சு, அவ்வளவுதான்ட்டாரு. அவரும் நோயில தான் செத்தாரு. அவரு என்ன செத்தாரு? அவரும் நோ- ஆமா, அதே மாதிரி நெல் ஜெயராமன் நெல் நெல்லை காப்பாத்துறேன்னு கிளம்பினார், அவரும் புற்றுநோயில தான் செத்தாரு.
நோயால தான் இருந்தாரு.
இப்ப புரியுதா? உணவு உணவை பத்தி பேசுற அந்த உணவிலேயே சாகுறான். உணவை பத்தி பேசுறவன் என்ன சொல்றேன்னு அது என்ன என்னடா கொடுமையா இருக்குது.
உணவிலே சாகணும்.
அப்போ ஏன் இதை பத்தி சிந்திக்கல? அவர் வாழும் காலத்துல இந்த புத்தகம் வந்தாச்சு. நெல் ஜெயராமன் வாழுகின்ற காலத்துல இந்த புத்தகம் வந்தாச்சு. ஆஹ் நம்மாழ்வார் வாழும் காலத்துல இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிருக்காரு. ஏப்பா இந்த படி நடக்கல? அறிவு வேலை செய்ய மாட்டேங்குது. உணவை பார்த்தோன்னு பல் இடிச்சுட்டாங்க எல்லாருமே. எல்லாரும் உணவுங்கிற போதைக்கு அடிமை. உணவுங்கிற விபச்சாரிக்கு எல்லாரும் அடிமையானவர்கள். உணவுங்கிற விபச்சாரிக்கு, உணவு விபச்சாரினே வச்சுக்கலாம். உணவுன்னு விபச்சாரிக்கு எல்லாரும் அடிமையானவர்கள். உணவுங்கிற விபச்சாரிக்கு எல்லாரும் அடிமையானவர்கள். எல்லாரும் உடம்பை வித்துட்டாங்க. விபச்சாரி எப்படி உடம்பை விற்கிறாங்களோ அதே போல உணவுங்கிற விபச்சாரிக்கு இவங்கெல்லாம் அடிமையாகி வீணா நோய் வாய்- எப்படி விபச்சாரிட்டு போறவன் நோய் வாய்ப்பட்டு சாகுறானோ, உணவு திங்கிற பூரா நோயை பட்டு செத்து போயிட்ட. கேட்டா இ- இயற்கை வாழ்வு வாழ்ந்தார், என்னத்தை கிழிச்சாரு? கடைசியா நோவுல தான் செத்தாரு. என்னடா கிழிச்சாருன்னு பாத்தீங்கன்னா கடைசியில பார்த்தா ஓட்டாண்டியா போய் செத்து போயிட்டாங்க. ஆ. அப்ப சிந்திச்சு பார்க்க வேண்டியது இதான். இதான் பரிணாம அறிவியல். கேள்வி வந்து எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும். கடவுளே ஆனாலும் கேள்வி கேட்கணும். யாரா இருந்தாலும் என்ன பண்ணணும்? கேள்வி கேட்கல என்ன பண்ண?
கேள்வி கேட்கணும்.
ஆஹ் அப்ப நான் இதில் ஒண்ணே ஒண்ணு, அதான் விஷயம். முடிச்சுக்கலாம். அடுத்த நாலரை மணிக்கு சந்திப்போம். இந்த ரெண்டு மணி நிகழ்ச்சி முடிச்சா வைக்கலாம், இல்லாட்டா நாலரை மணிக்கு வகுப்பு வச்சுக்கலாம். எல்லாரும் நாலரை மணிக்கு வகுப்பு வாங்க. எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். ஆஹ் ஒரு மாதம் ஆலோசனை வகுப்புல சேரணும். சரிங்களா? ம். ஆலோசனை வகுப்புல சேர்றவங்க எல்லாம் சேருங்க, மூவாயிரம் கட்டி சேருங்க. அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்தில் சேரணும். கடுமையான விதிகள் உண்டு. அப்பதான் நீங்க தப்பிக்க முடியும். மீண்டும் நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போய் தான் தப்பிக்க முடியும். சும்மா எல்லாரும் இதை வாங்கி படிச்சுக்கிட்டு தப்பிக்க யாரும் முடியாது. புரியுதா? உங்க கைப்பொருளை இழந்தே ஆக வேண்டும். நீங்க ரெண்டு கோடி படிச்சா இப்பதான் சொன்னார் பன்னீர்செல்வம் சொன்னாரு, அஹ் ரெண்டு கோடி படிச்சு படிச்சுட்டு வர்றாங்க, அவங்களுக்கு நோய் தீர்க்க தெரியறது இல்ல. அப்ப ரெண்டு கோடி க- ரெண்டு கோடி சம்பாரிச்சிருப்பாங்க, ஆனால் அந்த கோடி அவங்களுக்கு பயன்படாது. கடைசியில் வெறும் கோடி தான் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது. ஆனா இதுல மட்டும்தான் மனிதன் தன்னை தப்பா ப- ப- பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஏன்னா நம்ம பசியவே கையில வைக்கிறோம், பசியவே கை வைக்கிறோம், அடிமுடாவிலே கை வைக்கிறோம், பசியே இல்லாமல் செய்து விடுகிறோம். அதான் விஷயமே. பசிங்கிற அது கொடிய நோய். பசிங்கிற ஒரு பெரிய மரியாதை கிடையாது.
பசிங்கிறது ஆளை சாகடிக்கிறதுக்க, பசி என்பது மனிதனை சாகடிக்கிறதுக்காக இயற்கையில் உண்டாக்கப்பட்டது. பசி என்பது அந்த போலி, இந்த போலி பசியை இயற்கை உண்டாக்குனது என்னன்னு கேட்டீங்கன்னா, மன ரீதியாக அவனை தாக்கப்படுத்தி அவனை சாகடிக்கிறதுக்காக இயற்கையில் உண்டாக்கப்பட்டது தான் பசி. பசின்னா கொடிய விஷ நீர்னு அர்த்தம். அதை நீ என்ன பண்ணணும்னு ச- சரி பண்ணிக்கணும். எப்படி ஒட்டுக்குடல் இல்லாமல் வாழலாம், அதே போல இறப்பையில ஜீர நீர் சுரக்காமல் வாழலாம். நம்ம ஒட்டுக்குடல் வெட்டி எடுத்தாலும் வாழலாம். இறப்பை இறப்பையில சுரக்கிற, வயிற்றுல சுரக்கிற இந்த சுரப்பையை கட்டுப்படுத்தினால் மனிதன் வாழ முடியும். ஏன்னா அவன் நடமாடும் தாவரம் மாதிரி மாறிக்கிறான். பல கோடி ஆண்டுகளாக போராடி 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 ஆஹ், அது புழுவாக மாறி, முதல்ல தாவரம், ஆ யாராவது சொல்ல வராங்க, தாவரமா இருந்து புழுவா மாறி, பூச்சியா மாறி, ஊர்வனவா மாறி, பறவையா மாறி, விலங்கா மாறி, ஆஹ், மனிதனா மாறி, பிறகு யோகியாக மாறுகிறான். அதாவது தாவரம் தான், மரம் தான் யோகியாக மாறி இருக்கிறது. புரியுதா? மீண்டும் நாம் நாலரை மணிக்கு சந்திப்போம். இதை சிந்திச்சுட்டு வாங்க. இந்த அதாவது இந்த இருபத்தி ரெண்டாவது பாடத்தை பல முறை படிச்சுட்டு வாங்க. இருபத்தி ரெண்டாவது பாடத்தை பல முறை படிங்க. படிச்சு என்ன உணர்றீங்கிறத அப்படி நாலரை மணிக்கு சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றிங்க.